ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூணு டாபிக் பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ மொதல் டாபிக் எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய ரசிகர்கள் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். ஸோ அவருடைய பிணை மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன டீட்டெயிலு, என்ன ஆச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இர்ஃபான் வியூ அவருடைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி. அவர் அதற்கான மன்னிப்பு கேட்டாலும் அவர் எதுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறாரு திடீர்னு, அவருக்கு அது தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. அதை நம்ம ஒரு டீகோட் பண்ண போகிறோம். அடுத்து டிகே கார்த்திக் பற்றி என்ன அப்டேட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நான் அவரும் வந்து சிறையில் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவருடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வீடியோ வந்து பேசி போட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அதனுடைய ஏதாவது டீட்டெயில் இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி திருப்பி மறுபடியும் கேட்குறேன், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மறந்துடாதீங்க. Okay, so first S K Krishna அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா திருப்பி திருப்பி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வெளியே அவர் வந்தார்னா ஏகப்பட்ட நிறைய பேர் போட்டு தள்ளிடணும், அவனை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வெறி கொண்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் வெளியே வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அடித்து தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இன்னமும் குற்றவாளி, தண்டனை இவருக்கு பத்தாண்டு சிறை, ஊரை ஏமாத்திட்டார் அப்படின்ற மாதிரியான தீர்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இந்த டைமில் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபைல் பண்ணுறீங்க, அதற்கு உங்களுக்கு உங்களுக்கு ஆதாரம், அடிப்படை ஆதாரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே முடிஞ்சிருக்கும். இவன் ஊரை ஏமாத்துறது உண்மை அப்படின்ற மாதிரி இப்போ தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு மாதம் மேலே ஆகி போச்சு. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் திருப்பி கொடுங்க, திருப்பி நீங்கள் இது பண்ணுங்கள், அப்பீல் பண்ணணுன்னா நீங்கள் திருப்பி போய் ஹைகோர்ட் வர வரைக்கும் அப்பீல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏன் இழுக்கிறாங்க அப்படின்னா, போதுமான ஆதாரம் கிருஷ்ணா வந்து குற்றவாளி இல்லை நிரபராதி அப்படின்றது நிரூபிக்கும் வகையில் இரண்டு தரப்பினர்கிட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் நியூஸ். ஸோ இதில் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர் இப்போ வெளியே வந்து அவனுக்கு பிரச்சனை தான், அவனை கொல்றதுக்கே நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் உள்ளே இருக்கட்டும், அதான் சேஃப் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய அந்த தண்டனை அப்படிங்கிறது, அவனுடைய குற்றம் அப்படிங்கிறது என்ன நிலவரம் அப்படிங்கிறது இன்னும் வந்து நிரூபிக்கப்படவில்லை. நல்லா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் நிலுவையில் தான் இருக்கிறதே தவிர இவன் தான் குற்றவாளி அப்படிங்கிற நிரூபிக்கப்படவில்லைங்கிறது அது ஒரு ப்ளஸ் எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு. நீங்கள் வந்து சும்மா சொல்லிக்கலாம் அவன் ஏமாற்றிட்டான், அவன் வந்து ஃப்ராடு, அவன் வந்து இது பண்ணுறான் அப்படின்ட்டு. ஆனால் எந்த குற்றமும் நிரூபிக்காத வகையில் நீங்கள் இன்னும் நிரூபிக்கலை அப்படின்னா அது குற்றம் இல்லை, அதாவது விசாரணை இருக்கிறார் அவர் வந்து பிடிவாரண்டில் இருக்கார் அப்படின்றது தான் வந்து அர்த்தம். சரி, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாலு நாள் ஏப்ரல் ரெண்டுலேருந்து போட்டிருக்காங்க. ஏப்ரல் பதினாறு அடுத்தது ஹியரிங், அது வரைக்கும் பிணை மறுக்கப்பட்டிருக்கு. இது வந்து கூடுதலாக மூன்று மாதங்கள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நாலு லாயர் கிருஷ்ணாவுக்காக ஆஜராயிருக்காங்க. அந்த நாலு லாயருடைய பாயிண்ட்ஸை கவுண்டர் அட்டாக் பண்ணி ஆதாரம் சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த ஆதாரம் போதுமானதாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி போலீஸ் தரப்பினர் இன்னும் சில ஆதாரங்கள் வைத்து இரண்டு பேரும் வந்து வாதாடி கடைசி என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இன்னமும் இவர் குற்றவாளி இல்லை, நிரபராதி அப்படின்றதற்கு எங்களுக்கு அடிப்படை ஆதாரங்கள் இன்னும் பத்தலை, ஸோ அதனால் இன்னும் ஒரு ரெண்டு வாரம் போடுறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. அவ்வளோதான். அதுக்காக கிருஷ்ணா வந்து கள்ளன், கிருஷ்ணா வந்து திருடியிருக்கான் அப்படின்றது இன்னும் ப்ரூவ் பண்ணப்படவில்லை. சந்தேகத்தின் பேரில் தான் இன்னும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து கிருஷ்ணாவின் ஆதரவாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாடாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, வெளியே வந்தால் சேஃப் இல்லை, ஸோ உள்ளே இருந்தாலே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிப்பான் அப்படிங்கிறது தான். பட் அவன் மூலமாக ஹெல்ப் வாங்கின குடும்பம் இல்லை, அவன் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்து போன குடும்பம் இப்போ அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற அந்த அமௌண்ட்டை மேபி உள்ளே இருக்கிறவங்க ஏதாவது வந்து கையாடல் பண்ணியிருக்கக்கூடாது. உள்ளே இருப்பாங்கள, அவங்க அரெஸ்ட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுறாங்களா, அந்த அக்கௌண்ட்டை எடுத்து அவங்க இந்த பணம் வந்து அட்லீஸ்ட் கொடுத்தவங்களுக்காக திருப்பி நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடணும். தவிர அவங்களே ஏதாவது எடுத்து போயிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அது மட்டும் அவங்க பண்ணாமல் அக்கௌண்ட்டை வந்து அவங்க பார்த்துக்கணும். இல்லை அந்த அக்கௌண்ட்டில் இருந்த வந்த நம்பரை யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அதை அப்படியே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடணும். இப்போதைக்கு அதுதான் பண்ண முடியும், சரியா? மற்றபடி அவர் ஸ்கேம் பண்ணியிருக்காரா, அந்த பணத்தை ஏமாற்றி வீடு கட்டியிருக்காரா, கார் வாங்கியிருக்காரா, பங்களா கட்டியிருக்காரா அப்படின்றது இன்னும் தான் விசாரணையில் நமக்கு வந்து தெரியும். ஸோ அதை பற்றி விரிவான தகவல் கிடைத்தவுடன் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேசலாம். ஸோ எஸ்கே கிருஷ்ணா அவர்களுக்கு இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் நான் பார்க்குறேன். ஓகேவா? தோல்விலாம் வந்து இல்லை. பட் அவங்களுடைய ஆதரவாளர் இல்லாதவங்களுக்கு இப்போ ரொம்ப குஷியாக இருக்கும். என்ன ரொம்ப குஷியோ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லை இன்னும் இருக்கான் பார்த்தியா, அதான் சொல்கிறேன். ஏங்க ரெண்டு சைடு இருக்குது ஒரு காயினுக்கு. ஒரு சைடு வந்து பார்த்தீங்க பார்த்துட்டு நீங்கள் பேசக்கூடாது, ரெண்டு சைடும் பார்க்கணும் அப்படின்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து டி கே கார்த்திக் பற்றி என்ன அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதை பற்றி எந்த ஒரு அவருடைய கேஸ் எந்த நிலுவையில் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அவரும் ஸ்டைலில் தான் இருக்கார். அவருடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது இந்த மாதிரி வேலைகள் பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய இது. அவங்கள வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப மீடியாவில் ஈஸியாக எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க பெண்கள் பொறுத்த வரைக்கும், குட்டி பிள்ளைங்க. ஸோ அவங்களாம் இன்னும் கொஞ்சம் கேப் எடுத்துகிட்டு வரலான்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அவங்க வீட்டில் அதை ஆப்ரேட் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க அந்த பிள்ளை வச்சுட்டு. ஆனால் பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா படிக்க வேண்டிய வயசில் இன்னும் எங்கள் அப்பா இருந்தால் தான் நான் வந்து போய் ப- பள்ளிக்கூடம் போவேன், தண்ணி குடிப்பேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அவரும் எனக்கு தெரிஞ்சு என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது தெரியல, அவங்களே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாத்தையுமே இந்த சந்தேகத்தின் பேரில் தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எந்த ஒரு குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்கே கிருஷ்ணாவாக இருக்கட்டும், சங்கவியாக இருக்கட்டும், டிகே கார்த்திகா இருக்கட்டும், ஏன் இந்த மாதிரி ஆட்களுக்கு பேக் டு பேக் வந்துட்டு இருக்கு அப்படின்னா வெறும் கிடையாது, புகழ் தான். அவங்களுக்கு நல்ல ஒரு ரேஞ்ச் இருக்குது, அவங்க போட்டால் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போகுது, வியூஸ் போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து பயப்படுறாங்க. நீங்கள் எந்த பெரிய ஆயிடலாமா அப்படின்றதுக்காக கொஞ்சம் அந்த அடக்குமுறை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இது என்னுடைய ஃபீல். பட் நம்ம ஏப்ரல் பதினாறு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம்தான், கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் நமக்கும். பட் it's okay. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து இவன் தான் அப்படின்றத தெரிஞ்ச பிறகு தான் நம்ம பேசணும். அது வரைக்கும் அவன் தப்பு பண்ணான் அப்படின்ற மாதிரி நம்ம பேச முடியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த இர்ஃபான் பொறுத்த வரைக்கும் வருவோம். இர்ஃபான் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் வந்து ஏழைகளை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்காத, அசிங்கமாக கேட்டுருவேன், வெளியே போங்க, தொடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அதெல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் அந்த ஆள் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது எனக்கு என்னமோ அப்படி தோணுதுங்க. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லாதப்பட்டவங்களை கார்லேருந்து நம்ம மிரட்டுறோம் அப்படின்னா இது அப்படியே எடிட்டர் வந்து போடுறான் அப்படின்னா இது வந்து இர்ஃபான் பார்த்துருப்பான். பார்க்கும்போது தப்பாக போடுறோங்கிறது எந்த ஒரு கிரியேட்டருக்கும் தெரியும். அவன் வந்து பேசிக்காக அறிவில்லாத ஒரு தற்குறி கிடையாது, அவன் கொஞ்சம் நல்ல டேலண்டான ஒரு ஆள் தான். ஸோ அதை பார்த்துட்டு அவன் எப்பெல்லாம் நீங்கள் வந்து இந்த கான்ட்ரவர்சி வரும்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வீடியோ போகும், ஆறு லட்சம் ஏழு லட்சம் போக வேண்டிய வீடியோ அப்படியே ட்ராப் ஆகும், ஒரு அஞ்சு லட்சம் வீடியோ ட்ராப் ஆகும். இப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு கான்ட்ரவர்சி பண்ணுவான். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு போகிறேன், நான் வீட்டை வித்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணி கான்ட்ரவர்சி, அது ஒரு மில்லியன் பார்த்தாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகும் வீடியோ, திடீர்னு டக்குன்னு இறங்கும். ஒரு நாலு வீடியோ ஒரு ரெண்டு லட்சத்துக்கு குறைவாக அப்படியே வீடியோ போகும். உடனே என்ன பண்ணுவான் அப்படின்னா திருப்பி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுவான். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி என்ன வந்து அவங்க ஒரு மூடில் இருந்தோம், நாங்கள் உதவணுங்கிற ஒரு மூடில் இருந்தோம், பட் இருந்தாலும் அவங்க பண்ணதுக்கு எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால் நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு மன்னிப்புலாம் கேட்டுருவாங்க. ஆனால் அது பண்ணது தெரிஞ்சே தான் போஸ்ட் பண்ணுறானுங்க. ஏன்னா நீங்களே அந்த பொசிஷனில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம போட மாட்டோம் இதெல்லாம். ஏன் போடுறான் அப்படின்னா அது ட்ரெண்டிங் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிமர் நியூஸ்லேருந்து எல்லா இதுலேயும் வந்துடுச்சு. இப்போ அவனுடைய வீடியோ நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு மில்லியன் போயிருச்சு. அவனை பற்றி பேசுனவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் வியூ போயிடும். ஸோ இதனால் என்னன்னா அவனுடைய ஒரு ப்ரொமோஷன், அவனுடைய சேனலுக்கு புதுசாக மெம்பர்ஸ் வருவாங்க, பாலிமர் நியூஸில் வருது, ஆட்டோமேட்டிக்காக வந்து அவன் ஹைலைட் ஆகிறான். இந்த மாதிரி இன்னொரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த ஆறு லட்சம் அஞ்சு லட்சத்துலேயே போகும். திருப்பி இறங்குறப்ப திருப்பி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறான். இதுதான் அவனுடைய சைக்கிளாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் அவனுடைய உண்மைத்தன்மையாக நான் பார்க்குறேன். இது அவனுக்கு தெரியும், தெரியாமல் அது பண்ணல, தெரிஞ்சே தான் பண்ணியிருக்கான். கான்ட்ரவர்சி வேணும், கான்ட்ரவர்சி பண்ணுவாங்க, நிறையா பேர் இதை பற்றி பேசுவாங்க, நம்மளை போட்டு கழுவி ஊற்றுவாங்க, நம்ம ஆட்டோமேட்டிக்காக வைரலில் இருப்போம், யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் இருப்போம் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. சரியா? இதை வந்து நம்ம நம்ம தான் உடச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து இர்ஃபான் இப்படி பண்ணிட்டாரு, பண திமிரு அது இதுன்றாங்க. அவனுக்கு தெரிஞ்சே தான் அதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் வேணால் அவருடைய சேனலில் நீங்கள் எடுத்து பாருங்கள். குறைஞ்சிருக்க வீடியோ கழுத்து தான் ஒரு கான்ட்ரவர்சி வரும். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் நல்லா போவார், திருப்பி குறையிறப்ப ஒரு கான்ட்ரவர்சி எடுத்துகிட்டு வருவார். இதுதான் இர்ஃபானுடைய ஸ்டைல். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.